இப்போ வாஸ்து அப்படிங்கிறது வந்து ஏதோ இப்போ வந்தது, நேற்று வந்தது, முந்தா நாள் வந்தது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. நேற்று வரல, முந்தா நாள் வரல, இது காலங்காலமாக ஆதியில் மனிதன் வந்து குகைக்குள்ளே போய் அடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது வெளியில் வந்து இடி மின்னல்கள், மழை, அந்த மாதிரிலாம் ப்ராப்ளங்கள் இருக்குது. மனிதன் தன்னை பாதுகாக்கிறதுக்காக ஒரு குகைக்குள்ளே போய் எப்போ வந்து அவனை தற்காத்து கொண்டானோ அன்னைக்கே வந்து வாஸ்துக்கலை உருவாகிட்டது. நமக்கு ஒரு இருப்பிடம் அப்படின்னு தேவைன்னு ஒன்று வரும்போது வாஸ்து வந்து அங்கே உள்ளே வர ஆரம்பிச்சிட்டு, அதற்கு பிறகு மனிதன் வந்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து எப்படி நம்மளுக்கு கூட எப்படி உள்ள ஏர் சர்க்குலேஷன் வரணும், எப்படி வந்து நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு, ஒரு சக்ஸஸ் மேனாக வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்குதோ அதை அடுத்தடுத்து வர்ற ஜென்ரேஷன் அப்படியே உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. எப்படி ஒரு ஃபோனில் வந்து நமக்கு பழைய பட்டன் ஃபோன் இருந்தது, அப்புறம் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து இப்போ ஐஃபோன், அதுன்னு எல்லாமே வந்து ஒரு அட்வான்ஸ் வெர்ஷன் அப்படி வர்ற மாதிரி வாஸ்துலேயும் சில அடுத்தடுத்து வந்த ஞானிகள், சித்தர்கள், மனிதர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து அடுத்தடுத்து அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.